அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடியது ஆடி மாதங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. பிரதோஷம் என்றால் என்ன? இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம எப்படி சிவபெருமானை வழிபட வேணும், அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தை மட்டும் ஏன் நம்ம அப்படி சிறப்பு வாய்ந்ததாக சொல்கிறோம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருதுங்க. இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகள் நடக்குங்க. அதே போல் இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. இந்த பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டு பிரதோஷ வழிபாடுகள் செஞ்சோம்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கு பிரதோஷ பூஜைகள் செய்வதற்கும் உகந்த நாளாகவும் இந்த ஆடி மாசத்துல செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாள் சொல்லலாங்க. பக்தர்கள் சிவபெருமானை வழிபட்டு அவருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், தேன் போன்ற பொருட்களை கொடுக்கலாங்க. அதே போல் வில்வ இலைகளை சாற்றி சிவபெருமானை வழிபடுவது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷம்னு சொன்னாலே பாவத்தை தொலைத்து கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாங்க. அதாவது பிரதி பிளஸ் தோஷம் என்று சொல்லப்படுதுங்க. பிரதின்னு சொன்னால் ஒவ்வொன்று என்பதை குறிக்குமாங்க. அதே போல் தோஷம்னு சொன்னோம்னா பாவத்தை போக்குவது என்பதை குறிக்குமாங்க. பிரதோஷ வழிபாடு செய்வதால் நமக்கு இருக்கக்கூடிய பாவம் அனைத்துமே தொலைந்து விடணும்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகும் பௌர்ணமிக்கு பிறகும் வரக்கூடிய திரியோதசி திதி என்று சொல்லக்கூடிய பதிமூணாவது நாள் மாலை நேரத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலமே பிரதோஷ காலம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான வழிபட்டீங்கன்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்குங்க. இது வரைக்கும் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. ஒரு முறை தேவர்கள் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடந்து போது அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை குடிச்சாங்கன்னா மரணம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும்னு மகாவிஷ்ணு சொன்னாங்க. தேவர்கள் அந்த அமிர்தத்தை எப்படியாவது நம்ம எடுத்து அதை சாப்பிட்டு விட வேணும்னு நினைச்சிருக்கிறாங்க. பாற்கடலில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை நம்மளால சீக்கிரமாக எடுக்க முடியாது, எளிமையான வேலை இல்லை என்பதை தெரிந்து கொண்ட தேவர்கள் பார்த்தீங்கன்னா அசுரர்களை இதில் வந்து கலந்துக்கும்படி அவங்களுக்கு அழைப்பு விடுத்ததாகவும் சொல்லலாங்க.
அப்போது பார்த்திங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் அமுதம் கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் திரித்து பாற்கடலில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் கடைய தொடங்கியதாகவும் சொல்லலாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அந்த மலை மண்ணுக்குள்ளே புதைந்து விட்டதாகவும் சொல்லலாங்க. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து வந்து அந்த மத்தத்தை தாக்கினார்னு தாங்கி நின்றார்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இது நீண்ட காலமாக பாற்கடலில் கடந்ததால் வாசுகி பாம்பை வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியதுங்க. அப்போ அந்த ஆழக்கால விஷம் பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் மீதும் பரவி எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பார்த்திங்கன்னா சிவபெருமானே அந்த ஆழகால விஷத்தை குடித்து அகிலத்தை காப்பாற்றியதாகவும் சொல்லலாங்க. அதற்கு பின்னாடி தாங்க அமிர்தம் கிடைச்சிச்சாங்க. சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்ட நாள் தாங்க இந்த திரியோதசி திதி என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை நாளாகுங்க. இதனால தாங்க மாதந்தோறும் வரக்கூடிய இரண்டு முறை வரக்கூடிய திரியோதசி திதியில பிரதோஷமாக சிவபெருமான நந்தியின் மூலமாக நம்ம வணங்கிட்டு வரோங்க. அதனால தாங்க சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும், அதாவது சனி மகா பிரதோஷம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமான வழிபட்டோம்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சனி பிரதோஷம் ரொம்பவே விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமான் தன்னுடைய வாகனமான நந்தியினுடைய இரு கொம்புகளுக்கு இடையே நின்று நடனம் ஆடுவதாக ஐதீகம் இருக்குதுங்க. இதனால தாங்க பிரதோஷ நாளில் நந்திக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுவது வழக்கமாகவும் இருந்து வருதுங்க. பிரதோஷ நாளில் வந்திய வழிபாடு செய்வது அளவில்லாத பலன்களை கொடுக்குங்க. சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்வது மட்டும் இல்லாமல் நந்திய பகவானுக்கு அருகம்புல் இல்லைன்னா வில்வ இலைகளை மாலையாக சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது வழக்கமாக இருந்து வருதுங்க. பிரதோஷ நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் தரிசனம் செஞ்சு வழிபட்ட பிறகு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுறாங்களோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க, புண்ணியங்கள் வந்து சேரணும் சொல்லலாங்க. அதே போல் இந்திரருக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்கும் கிடைக்குங்க. அன்றைய நாளில் நம்ம சிவபெருமான வணங்கி தானம் தர்மம் செய்வது அளவற்ற பலன்களை கொடுக்குங்க. அதுக்கும் மேலாக பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருவடியில் இடம் கிடைக்கும் வகையில் முத்தி என்னும் நிலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. நம்ம ஆடி மாதம்னு சொன்னாலே தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகுங்க. இந்த மாதத்தில் நம்ம அம்மனை வேண்டிக் கொள்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை தருங்க. அதை விட மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வது எண்ணற்ற பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் இருப்பதால் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருக பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய முதல் ஆடி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க.
இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது ஆயிரம் மடங்கு கூடுதலான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த
மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரமே பிரதோஷ வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாகுங்க. இந்த நேரத்தில் போய் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் கோவிலில் போய் யாரிடமும் பேசக்கூடாதுங்க. அமைதியாக ஓம் நமச்சிவாயா, தென்னாட்டுடைய சிவனை போற்று, எந்நாட்டவருக்கு இறைவா போற்று என்ற வாசகத்தை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வலம் வந்து தரிசனம் செய்வது புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் அன்றைய நாளில் நந்திய பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் முறையாக விரதம் இருந்து கடைபிடிச்சு சிவபெருமான வழிபட்டீங்களா எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாள் முழுவதும் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் பார்த்த பிறகு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்க. சாதாரணமாக வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தில் இருக்கக்கூடிய விரதத்தை விட இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க.
சாதாரண
சாதாரண நாளில் சிவன் கோவிலை வலம் வருவதை போல இல்லாமல் பிரதோஷ நாளில் கொஞ்சம் வேறு விதமாக வலம் வர வேணுங்க. அதற்கு சோம சுக்த பிரதட்சணம் என்று பெயராகுமாங்க. அதாவது நந்தியை வணங்கிய பின்னாடி பார்த்திங்கன்னா அதே வழியாக வந்து சண்டிகேஸ்வரரை வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு கோமுகிக்கு செல்ல வேணுங்க. இப்படி மூன்று முறை வலம் வர வேணுங்க. இந்த பிரதட்சண முறைக்கு பிரதோஷ பிரதட்சணம் என்று பெயராகுங்க. பிரதோஷத்துல நித்திய பிரதோஷம், பிரளய பிரதோஷம், பச்சன பிரதோஷம் என மொத்தம் இருபது வகையான பிரதோஷங்கள் இருக்குதுங்க. சனி பிரதோஷ நேரத்துல எல்லா தேவர்களும் சிவபெருமானுடைய நாட்டியத்தை காண வருவாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால தாங்க ஆலயத்துல மற்ற சன்னதிகள் அந்த நேரத்துல திறக்கப்பட்டிருக்குங்க. அந்த பிரதோஷ நேரத்துல மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாதுன்னு ஐதீகமே இருக்குதுங்க. பிரதோஷ நேரத்துல நம்ம சிவபெருமானை எப்படி வழிபட வேணுங்கிறது பார்க்கலாம் வாங்க. வழக்கமாக இடமிருந்து வலமாக சுற்றி வந்து தாங்க இறைவனை நம்ம வழிபட வேணும். ஆனால் பிரதோஷ நேரத்தில் மட்டும் வலமும் இடமுமாக மாறி மாறி வந்து ஈசனை வழிபட வேணுங்க. இதற்கு சோமசூச்ச பிரதர்சனம் என்று பெயராகுமாங்க. வில்வ இலையால் தொடுக்கப்பட்ட மாலையை ஈசனுக்கு சமர்ப்பித்து நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த கால வேளையில் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யப்படுங்க. அதற்கு பிறகு நந்தி வாகனத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியும் அமர்ந்து ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவாங்க. அப்படி வலம் வரும் நேரத்தில் வேதங்களை பாராயணம் செஞ்சும் நாதஸ்வரம் இசைச்சும் இறைவனை வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க பகல் முழுவதும் சாப்பிடாம இருந்து பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆலயத்திற்கு போய் சிவபெருமானை தரிசனம் செஞ்ச பின்னாடி தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க.
தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்கள் ஒவ்வொன்றில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் விரதத்தை தொடங்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் பிரதோஷ விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.